சொல்வது ஒரே ஒரு விஷயத்தை தான், அகங்காரம் மமகாரங்களை விட வேண்டும். அகங்காரம் என்றால் என்ன அப்படி என்று சொன்னால், எல்லாம் எனக்கு தெரியும், நான் தான் பெரியவன். கூரத்தாழ்வானை பத்தி சொல்லும் பொழுது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை ராமானுஜ நூற்றந்தாதியில சொல்லுகின்றார். மொழியை கடக்கும் பெரும் புகழான் வஞ்சமு குறும்பாம் குழியை கடத்தும் நம் கூரத்தாழ்வான். ஏன்னா அது ஒரு படுகுழிங்கிறார். எது படுகுழி? இந்த அகங்காரம் இருக்குது இல்லையா? அகங்காரம் எப்ப வரும்? நமக்கு இயல்பா கிடைக்கக்கூடிய ஒரு பதவியில வந்துட்டா ஒரு அகங்காரம் தலைக்கு மேல வந்துடும். நீங்க பாருங்களா, சாதாரணமா இருப்பான். ஒரு பதவி கிடைச்ச உடனே அவனுடைய தோற்றம், அவனுடைய நடை, அவன் பேசுற பேச்சு, அவனுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாம் மாறுது இல்லையா? எப்படி இந்த மாற்றம் ஏற்படுது? அது இயல்பானது கிடையாது. எப்படி அந்த டயர்ல காத்தடிச்சா புஷ்ஷுன்னுட்டு ஊதுமோ அந்த மாதிரி அது. அந்த டயர்ல இருந்து காத்து போயிடுச்சுன்னா அப்படியே மடங்கி போன டயர் ஆட்டம் ஆயிடும். நடக்க முடியாது, உட்கார முடியாது, தள்ளிக்கிட்டு தான் போகணும் வண்டியை. அப்போ இந்த அகங்காரங்கிறது ஒரு மனிதனை ஊதி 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 அவனுடைய இயல்பு தன்மையை கெடுத்த அவனை முதல்ல பாத்தீங்கன்னா நம்ம நினைக்கிறான் 10 பேர் மதிக்கிறான்ட்டு, உண்மையில மதிக்கலீங்க. அது எதுக்காக மதிக்கிறான்? அந்த பதவிக்காக மதிக்கிறான். அது கூரத்தாழ்வான் அதனால தானே எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வந்தாரு. என்ன வந்து பெரிய ஒரு பக்தன் என்று நினைக்காமல் பெரும் செல்வன் என்று சொன்னதால் தானே அவர் எல்லாத்தையும் வந்து இந்த செல்வத்தினாலே எனக்கு பேர் வர்றதா இல்லையா? காரணம், ஒரு மரியாதை கொடுத்தானா, ஒரு பெரிய ஆள் இருக்கிறான்னா உடனே அவனை பார்த்து குட் மார்னிங் வைக்கிறது எதுக்கு? அது ரொம்ப அழகா சொன்னார். இதை பாருங்க, ஒரு கலெக்டர் நாய் இறந்து போயிட்டா 1000 பேர் வருவான், ஆனா கலெக்டரே இறந்து போயிட்டா யாரும் வரமாட்டான்னார். கலெக்டருடைய நாய் இறந்து போனா, ஏன்னா கலெக்டருடைய தயவு வேணும். எதுக்காக வர்றான்? அந்த நாய்க்காக வரல, கலெக்டருக்காக வர்றான், ஒரு அமைச்சருக்காக வர்றான், இல்ல ஒரு யாரோ ஒரு ஆள், ஒரு பணக்காரன்னு வச்சுக்கிங்களா. எதுக்காக இருந்தாலும் அவனுடைய பணம் அல்லது அவனுடைய பதவி. ஆனால் ஞானம் உள்ளவனிடத்திலே ஒருவன் வந்தான் என்றால் அவன் ஞானத்துக்காகத்தான் வருகின்றான். அவன் ஞானத்துக்காகத்தான் வருகின்றான். அப்போ இந்த அகம்பாவம் என்பது ஒருவனை தூக்கி நிறுத்துகிறதா? அகம்பாவம் ஏற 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 ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் சொன்னான். ஏன் பிரம்மனுக்கும் இல்ல மற்ற மற்ற தேவர்களுக்கு கூட மோட்சம் கிடைக்காதுன்னு சொல்றாங்க. அந்த மனுஷங்க வந்து நீங்க பஜனை பாடிக்கிட்டு மோட்சத்துக்கு போயிடலான்ட்டு எப்படி நினைக்கிறாங்கன்னு சொல்லும்போது ரொம்ப அற்புதமான விளக்கத்தை நம்முடைய ஆச்சாரியர் பராசர பட்டர் சொல்றார். ஐயா, அவர்களுக்கு எவ்வளவு பதவியும் எவ்வளவு பெரிய வரபலமும் இருக்கிறதோ அந்த அளவுக்கு ஆணவமும் ஏறும். அதனால தானே ராவணன் என்ன பண்ண, அவனுடைய வரபலம் தானே யானே இப்பகையை தேடிக்கொண்டேன். ஏன் பெருமாளை எதிர்த்து நிற்கலாமா அப்படி என்று சொல்லும் பொழுது அவனை தடுப்பது எது என்று சொன்னால் அவனுடைய அகம்பாவம், அவனுடைய ஆணவம். இந்த அகங்காரம் என்பது பெரிய மாயை, மித்து. அதுல இருந்து தான் வேற, அதுதான் இறைவனிடத்துல போய் கேட்கணும்.
இறைவனிடத்துல போய் கெஞ்ச வேண்டியது எனக்கு அகங்காரம் தலபாரத்தை கொடுத்துடாத. தலபாரம் கொடுத்தாலே எல்லாம் வீணா போயிடும். அதே மாதிரி மமகாரம், எனது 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 எனது, எது எனது, எது உனது, உன் கூட எது வரும்? எதுவுமே வராதே, எதுவுமே வராதே. அத்தமும் வீடும் அகத்து மட்டே விழி அம்பொழுக அழுத மாதரும் வீதி மட்டே என்னாரே. எவ்வளவு நாள் என்னதான் பெரிய அன்புக்குரியவரா இருந்தாலும் என்ன பண்ண போறாங்க? வானத்திலேயே புதைக்க போறாங்க? புதைக்க மாட்டாங்களே. அப்போ எது என்றால் இந்த அகங்காரம் மமகாரங்கள். இதுக்கு ரொம்ப இதை ரெண்டையும் விட்டுடு. பெருமாள் கிட்ட போனோம்னா இது ரெண்டும் இருக்கிறவர் பெருமாள் கிட்ட போகவே முடியாது. இது ரொம்ப அற்புதமான ஒரு கதை சொல்லுகின்றார்கள். ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜா என்ன பண்ணாருன்னா, அவருக்கு வந்து ஷிகித் வஜன் பேர், ஒரு பேர் வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு பேர். அவருடைய மனைவியினுடைய பெயர் சூடாலின்னு பேர். இந்த கதையினுடைய அந்த கருத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டா போறோம். அந்த மனைவி என்ன பண்றான்னா, வருகின்ற அந்த முனிவர்கள் நல்ல வரபலம் மிகுந்தவர்கள் எல்லாம் அரண்மனைக்கு வருவாங்க இல்லையா, அவங்க கிட்ட எல்லாம் வந்து நல்ல அந்த ஞான உபதேசங்களை எல்லாம் கற்றுக்கொண்டார். யார் 10 பேர் கேட்கலாம், ஒரு ஆளுக்கு தான் ஏறும். அப்படி இந்த ராணிக்கு இது ரொம்ப மண்டையில ஏறி போச்சு. அதனால அவ என்ன பண்ணான்னா, எது உண்மை என்பதை மெய்ப்பொருளை தெரிந்து கொண்டு அந்த மெய்ப்பொருளையே நினைக்க ஆரம்பித்தாள், அதையே மெடிடேட் பண்ண ஆரம்பித்தாள், அதையே தியானம் பண்ண ஆரம்பித்தாள். அவளுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா யோகங்கள் கைகூடி விட்டது, பறக்கும் ஆற்றலை பெற்றாள். நினைத்த இடத்திலே போய் சேருகின்ற நித்திய சூரியர்களுக்கு அந்த மாதிரி ஆற்றல் இருக்குன்னுட்டு அச்சிராதி மார்க்கத்திலே இருக்கு. அவர்கள் நினைத்த இடங்களிலே நினைத்த வடிவங்களிலே போகலாம் என்று. இவளுக்கு இந்த உலகத்திலேயே இந்த மாதிரி யோக கலையிலே ஒன்று, அஷ்டாங்க யோகத்திலே ஒன்று அந்த சித்தி பெற்று விட்டாள். அதனால அவன் எங்க நினைச்சாலும் பறந்து போகின்ற ஆற்றலை பெற்றான். அந்த ராஜா பார்த்தான், நம்ம எல்லாம் நம்ம தானே வரவழைச்சோம் அந்த முனிவர்களையும் ரிஷிகளையும் மற்றவர்களை எல்லாம். அவர்கள் கதையை கேட்டு நம்முடைய மனைவி வந்து இப்படிப்பட்ட ஆற்றலை பெற்று விட்டாளே, நாமும் போய் தவம் பண்ணி இந்த ஆற்றலை பெற வேண்டும் என்று அவன் நினைத்தான். நினைத்த உடனே அவன் நேரா காட்டுக்கு போனான். காட்டுக்கு போகும்போது சொல்லிட்டு கிட்ட போகல மனைவி கிட்ட. உடனே மனைவி பார்க்கிற, காலையில ராஜா காணமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உடனே தன்னுடைய தவ ஆற்றலிலே இவன் என்ன நோக்கத்துக்காக எங்க போயிருக்கிறான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டான். உடனே பறந்து அந்த காட்டுல அவன் இருக்கிற இடத்துல போய் இறங்கினான். இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிற. எதுக்காக தவம் பண்றீங்க? இல்ல நீ வந்து ஞானத்தை பெற்று விட்டாய், உனக்கு பறக்கும் ஆற்றல் இருக்கிறது, நீ இதெல்லாம் சரி, இப்ப தவம் பண்ண அதெல்லாம் வந்துருமா? திருமங்கை ஆழ்வார் சொல்றாரு, உன் வாட உண்ணாது உயிர் காவலிட்டு உடலில் பிரியா புலனைந்தும் நொந்து தாம் வாட வாட தவம் செய்ய வேண்டா தமதார் இமையோர் உலகாள கிப்பீருங்கிறார். அங்க பக்கத்துல சித்திரகூட அந்த தேவாதி தேவன் இருக்கிறான். அவன்கிட்ட போய் நின்று கைகூப்பி அகங்கார மமகாரங்களை எல்லாம் அவன் காலடியிலே போட்டு விட்டு, நீங்கள் பெற வேண்டிய மிகப்பெரிய சொத்து இருக்க இங்க ஏன் உயிரை விடுற மாதிரி தவம் பண்றீங்க?
அதை தான் சொல்ற, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கிற, தவம் பண்ற, எதுக்காக? இதுக்காக. இது உன்னால முடியாது. காரணம் என்னன்னு கேட்கிறான். உன்னிடத்திலே அகங்காரம் இருக்கிறது, நான் தவம் செய்ய போகிறேன் என்கிற அந்த நான் என்பது வந்து விட்டது. அப்ப என்ன பண்ணணும்? நானை விட வேண்டும். உடனே என்ன பண்றான், இப்ப மாத்து துணி அது இது எல்லாம் எடுத்துட்டு வந்தா அந்த மேல போட்டிருந்த அந்த நகைகள் ஆபரணங்கள் எல்லாத்தையும் ஒன்னா தூக்குனா, பக்கத்துல ஒரு நெருப்பை மூட்டினா அந்த நெருப்புல தூக்கி போட போறான். என்ன பண்ண போறேங்கிறான். என்னுடைய உடைமைகளை எல்லாம் உன்னுடைய உடைமை என்று சொல்லும் பொழுதே அது உனக்கானது என்று ஆகிவிட்டதே, நான் எங்கே போனது? இதெல்லாம் இந்த பிரகிருதிக்கு சொந்தமானது. இந்த பிரகிருதிக்கு சொந்தமானதை நீ உன்னுடையது என்று சொல்வதனாலே என்ன நடந்து விட போகிறது? அப்பொழுதும் உனது எண்ணம் பலிக்காது. அப்படியா, சரி என்றான். அந்த நெருப்பிலே தானே குதித்து விடலாம் என்று தயாராகிறான். அப்பொழுதும் அவனுடைய கையை பிடித்து நிறுத்துகின்றாள் அவனுடைய மனைவி. என்ன செய்ய போற? இந்த நெருப்புல குதித்து என்னையே என்னையே என்று சொன்னாய் அல்லவா, அதிலேயே அந்த அகம்பாவம் வந்து விட்டது. உன்னுடைய உடல் உனக்கு சொந்தமானதல்ல. இங்கே நீர் இருக்கிறது, இங்கே மண் இருக்கிறது, உள்ளே ஆகாயம் இருக்கிறது இல்லையா? உள்ளே உன்னுடைய உடம்பிலே பசி, அந்த உணவை செரிப்பதற்கு அக்னி இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது, ஆகாசம் இருக்கிறது. இந்த பஞ்சபூதங்களான கலவை தான் நீ. இப்ப நீங்க போய் பாத்தீங்கன்னா டாக்டர் கிட்ட போனா உங்களுக்கு வந்து சோடியம் எவ்வளவு இருக்கு, கால்சியம் எவ்வளவு இருக்குன்னு கிட்டத்தட்ட ஒரு 52 மினரல்ஸை எழுதி தருவார். அதுதான் நம்ம உடம்பு. பிளாஸ்மா, எலும்பு மஜ்ஜை எல்லாம் பாத்தீங்கன்னா கெமிக்கல். இப்படி கட்டப்பட்ட உடம்பு. 9 வாசல் வைத்து ரோமம் வேய்ந்து என்று சொல்றாரு இல்லையா, அப்படி கட்டப்பட்ட ஒரு உடம்பு. இந்த உடம்பு உனக்கு சொந்தமானது கிடையாது. ஏனென்றால் இந்த உடம்போடு நீ இறந்தவுடன் செல்ல மாட்டாய். இந்த உடம்பு இங்கேயே கீழே விழுந்து விட போகிறது. அப்படியானால் எது? உன்னுடைய ஆத்மாவை உணர்ந்து கொள், உன்னுடைய ஆத்மாவை உணர்ந்து கொள். அந்த எண்ணத்தை விடாத வரைக்கும். அதனாலதான் ஜனகரை ராஜரிஷி என்று சொல்வார்கள். எல்லாம் வைத்துக் கொண்டாலும் இது என்னுடையது அல்ல என்ற நினைவோடு இருக்க வேண்டும். என்னுடையது அல்ல, யான் எனது செருக்கு அறுப்பான் வானோர்க்கும் உயர்ந்த உலகம் என்று சொன்னார் அல்லவா? அந்த உயர்ந்த உலகம்தான் எது? எது உயர்ந்த உலகம்? அதனாலதான் பராசர பட்டர் சொன்னார், மனிதர்கள் மிக எளிதாக விட்டு விடுவார்கள், தேவாதி தேவர்களால் தான் முடியாது. ஆனால் இவர்கள் தாங்கள் வைகுந்தம் போவோம் என்று நினைப்பது ஒன்று தவறு கிடையாது. அதனாலதான் நம்மாழ்வார் எழுதினார், வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே. இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா போறோம், நமக்கு எந்த விதமான துக்கங்களும் கஷ்டங்களும் வராது.